எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜையினால் எனக்கு கிடைச்ச பலன்கள் பற்றி தாங்க இந்த வீடியோ. நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் கேட்குறீங்க, அதனால இது ஒரு லாங் வீடியோவாக போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோங்க. நான் பிரம்ம முகூர்த்த பூஜை 48 நாள் ஒரு மண்டலம் வந்து ஒரு பூஜை பண்ணேங்க. அது முடிச்சுட்டு 21 நாள் மறுபடியும் ஒரு பூஜை பண்ணேன். ஃபஸ்ட்டு 48 நாள் பண்ணும்போது நான் அதில் அஞ்சாவது நாள் தான் என்னோடய யூடியூப் சேனலுடைய முதல் வீடியோ, அதாவது நான் வந்து இன்ட்ரோ வீடியோவும் அப்புறம் வந்து லஞ்ச் பாக்ஸ் வீடியோவும் அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அது வரைக்கும் யூடியூப்குள்ளே வர்ற ஐடியா எனக்கு வந்து இல்லாமல் தான் இருந்துச்சு. ஜஸ்ட்டு ஒரு மெயில் ஐடி கொடுத்து ஒன்று ஓப்பன் பண்ணி மட்டும் வச்சுருந்தேன். ஆனால் சேனல் வீடியோ போடணும் அப்படிங்கிற ஐடியா வந்து எனக்கு அது வரைக்கும் இல்லாமல் தான் இருந்துச்சு. திடீர்னு சரி லஞ்ச் பாக்ஸ் மட்டும் போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருந்தேங்க. ஒரு 14 நாள் நான் பண்ணினதுக்கப்புறம் 14வது நாள்லேருந்து நான் வந்து கிளிப்பிங்ஸ் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்து எதுவும் பேசாமல் எடுத்து வச்சுருந்தேன். நம்ம பண்ணுற பூஜை முறையை வந்து நம்ம வந்து யூடியூப்பில் மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தணும், அவங்களுக்கும் அது யூஸ் ஆகணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து நான் அதை போட ஸ்டார்ட் பண்ணேன். நீங்கள் நினைக்கலாம் கண்டென்ட்டுக்காக போட்டேன் அப்படின்னு, கண்டிப்பாக இல்லைங்க. பிரம்ம முகூர்த்தம் சேனலுக்கு ஆரம்பித்ததுக்கு அப்புறம் நான் பண்ணலை. பிரம்ம முகூர்த்தம் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் நான் சேனலே வந்து ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நினைக்கலாம் கண்டென்ட்டுக்காக எடுத்து நீங்கள் போடுறீங்க, அது நிஜமாக உங்களுக்கு நல்லது நடந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நிச்சயமாக சொல்கிறேன், எனக்கு வந்து நல்லது நடந்ததுனால மட்டுமே நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். அதுவும் இதை நான் வந்து உடனுக்குடனே ஷேர் பண்ணாமல் ஏன் வந்து இந்த 3-4 மாதம் கழித்து வந்து இதை பற்றி நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இது வந்து நிறையா பேர்த்து வந்து டவுட் கேட்குறீங்க. நான் இது சொல்லக்கூடாது, பர்சனல் விஷயம் சொல்ல வேண்டான்னு தான் நான் நினச்சேங்க. ஆனால் நான் சொல்கிறதுனால நிறையா பேர்த்துக்கு இது யூஸாக இருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. அதனால மட்டுமே நான் வந்து இதை உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, நான் பிரம்மமுகூர்த்த பூஜை ஃபஸ்ட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோடய தம்பி ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆகணும் அப்படிங்கிறக்காக தான், அவங்க குழந்தைக்காக தான் வந்து நான் பிரம்மமுகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து அவங்களுக்கே தெரியாது. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் வந்து இதுக்காக தான் வைக்கிறேன் அப்படின்னு நான் வந்து சொன்னேங்க. நான் வந்து ஆரம்பித்து 20 நாள் கழித்து அவங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. கொஞ்சம் சில தடங்கள் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்த விஷயம் வந்து நான் வச்சு 20 நாளில் எனக்கு வந்து சக்ஸஸ் ஆன உடனேவே 21 நாள் வைக்க வேண்டிய பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் 48 நாள் தொடர்ந்து ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக நான் வந்து என்னோடய பூஜையை நிறைவேற்றினேங்க.
பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது வந்து நிறைய தடங்களை கொடுக்கக்கூடியதுங்க.
எவ்வளோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம எய்ம் பண்ணி போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் எவ்வளோ தடங்கள், நிறைய நிறைய தடங்கள் வர வர அதுக்கான வெற்றியும் அவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த மாதிரி தான் பிரம்மமுகூர்த்த பூஜையும் நிறைய தடங்கள் வந்தாலும் அதற்கான பலன் அப்படிங்கிறது மிகப்பெரிய பலன்களை கொடுக்குங்க.
ஒரு பூஜையுடைய பலன் அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன வேண்டுறோமோ அதை கொடுக்கறத தாண்டி நம்மளை நம்ம புரிஞ்சிக்க வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துறது, அப்புறம் வந்து நமக்கு சில தெளிவுகளை கொண்டு வர்றது. அப்படிப்பட்ட ஒரு தெளிவை வந்து எனக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை கொடுத்ததுன்னே சொல்லலாங்க. எப்படி அப்படின்னா, எல்லா விஷயத்துக்கும் ஓவர் திங்கிங், எல்லாத்தையுமே வந்து அது இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு எல்லாத்துக்கான வீண் பயம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு நானே நான் வந்து சஃபர் பண்ணிக்கிட்டேன். என்னை சுற்றி எங்கள் வீட்டில் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து அதை சஃபர் ஆக்குச்சு. பட் ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு நானே ஒரு தெளிவு பிறந்ததுன்னு சொல்கிறாங்க. என்னடா இவ ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமாக இல்லைங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ஒரு மனசை ஒரு தெளிவாக்குச்சுங்க. என்ன ஓவர் திங்கிங்லேருந்து என்னை வெளியே கொண்டு வந்தது வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே எனக்கு அதை வந்து ஒரு பாசிட்டிவான அணுகுமுறையோடு என்னை அணுக வச்சது வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு சொல்லுவேன். நீங்களும் ஒரு முறையாவது இதை பண்ணி பாருங்கள். 21 நாள், 48 நாள், அவ்வளோ நாள் முடியாட்டியும் அட்லீஸ்ட் ஒரு 3 நாள், 9 நாள் அந்த மாதிரி நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அதற்கான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பலனுங்களை தாண்டி உங்கள் மைண்ட் செட்டை கண்டிப்பாக இந்த பூஜை வந்து மாற்றுங்க. மனசார பண்ணுங்கள். நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. இதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். இதுக்காக 5 தீபம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி 2-3 பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. 5 தீபம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை குறிக்குதுங்க. நம்ம பிரபஞ்சத்தை இயக்கிறதே இந்த பஞ்சபூதங்கள் தான். அதனால இந்த பிரபஞ்சத்தை இயக்கிற பஞ்சபூத சக்திக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் நம்ம வந்து 5 தீபங்கள் வந்து நம்ம ஏற்றுறோங்க.
அடுத்து நிறையா பேர் கேட்குற முக்கியமான டவுட் என்னென்னா, பீரியட்ஸ் வந்தால் என்ன பண்ணுறது, 48 நாள் வைக்கும்போது இடையில பீரியட்ஸ் வருமே என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போது 10th டே பூஜை முடிஞ்ச உடனே உங்களுக்கு பீரியட்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் 5 நாள் 6 நாள் உங்களுக்கு எப்படியோ கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி நீங்கள் கேப் விட்டுட்டு அப்புறம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணும்போது திருப்பி வீடு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நீங்களும் தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு திருப்பி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது 11வது நாள்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். திருப்பியும் நீங்கள் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. இது இயற்கையாக உடம்புல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதில் வந்து உங்களால் எந்த தடங்களும் இது வர்றதில்லை. இது வந்து இயற்கையான நிகழ்வு. அதனால் இதுனால ஒரு தடங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இதை தாண்டி மற்ற எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை இடைவிடாமல் பண்ணுறக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.